கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ரொம்ப ரொமான்டிக்கான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ரியா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, கார்த்தி என்ன சதி திட்டம் போட்டு நம்மளை ஏதாவது ஒன்று பண்ணுவான்னு தெரியவே இல்லையே, ஆனால் நிச்சயம் வந்து ஏதோ ஒன்று பண்ணுவான், எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரியா பாட்டமாக இருக்கல்ல, உன்னை எப்படி வந்து கஷ்டப்படுத்துறான்னு மட்டும் பொறுத்து வந்து பாரு, நீ எதாவது யோசித்து தப்பிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, சிம்பிளாக பிளான் போட்டு பவர்ஃபுல்லாக ஒன்றை இந்த மண்டபத்தை விட்டு ஓட ஓட விட்றேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா, மீனாட்சிக்கா ஸ்டேஜுக்கு வாங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நான் ஸ்டேஜுக்கு வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன், கூப்பிட்டா வரணும் அவ்வளோதான், தேவையெல்லாம் பேசலாம் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா, அனி அதான் கூப்பிட்றாங்களே தீபா, போக வேண்டியதானே அப்படின்னு கார்த்திலேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஒன்று வந்து நம்ம மீனாட்சி வந்து குடுக்கணும் மேலே வந்து போகிறாங்க. ஆனந்த் மாமா இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் எதுக்கு ஒன்றை கூப்பிட்றா, ஒன்றும் புரியலையே, போகலன்னா ஏதாவது பிரச்சனை பண்ணுவா, சரி போவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க ரியா கிட்ட. பார்த்துக்க எதுக்கும் உஷாராக இருங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம ரியா. ஆனந்த் மாட்டுக்கும் மீனாட்சி பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க அந்த ஸ்டேஜில். இப்போ எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்ருக்கேன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோட்டோ ஷூட் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா வந்து சந்தோஷமாக மீனாட்சி வந்து கேட்குறாங்க, இது ரொம்ப இப்போ அவசியமா முக்கியமா, இதெல்லாம் தேவையே இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறப்ப எதுக்கு இப்போ தேவையில்லாத ஃபோட்டோ ஷூட், இப்போ ஃபோட்டோவில் மட்டும் சிரிச்சா நாங்கள் வாழ்க்கையில் என்ன சந்தோஷமாக சிரிக்கவா போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி, அண்ணி முதல்ல எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்புங்க, நீங்கள் நம்பினதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கை வந்து மாறும், உங்கள் ஹஸ்பண்டை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது, அதுக்காவது இங்கே ஃபோட்டோ ஷூட் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது ஆனந்த் மாட்டை கீழே இறங்கலான்னு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தீபா வந்து பேசுகிறாங்க, பார்த்துக்கங்க ரியா தான் உங்கள் மனைவின்னு யாருக்கும் தெரியாது, இது நாள் வரைக்கும் மீனாட்சி தான் உங்கள் ஒய்ஃபுன்னு தான் தெரியும், தேவையில்லாமல் நீங்களே உங்கள் பேரை வந்து கெடுத்துக்காதீங்க, அதுக்கப்புறம் இதுவே சாக்கா வச்சு உங்களுக்கு சொத்து கொடுக்கறதுல மிகப்பெரிய பிரச்சனை பண்ணி விட்டுருவோம் பார்த்துக்கங்கன்னொன்னே வேற வழி இல்லை, சரி எடியா அதான் தீபா சொல்கிறாள் அப்படின்னு சொல்லும்போது ரியா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, ஃபோட்டோ ஷூட் எதுவும் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீ போஸ்ட் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஃபோட்டோ ஷூட் நடக்குது, ரியா வந்து பாட்டமாக இருக்காங்க. ஐயோ ஆனந்தை என்ன சொல்லி வந்து மிரட்டினான்னு தெரியவே இல்லையே, ஸ்டார்டிங்கில் வந்து ஆனந்த் கீழே தான் இறங்க வந்தான், அது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கப்புறம் தான் தீபா சொன்னதுக்கப்புறம் தான் ஆனந்த் வந்து அங்கே இருக்காப்புல, இப்போ என்ன நடந்திருக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ரியா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இது சும்மா வந்து வயித்தெரிச்சல் பட வைக்கிறா, ஆனால் இதுதானே முக்கியம், மீனாட்சி வந்து ஜெயிக்கிறாளே, ச்சே எனக்கும் ஆனந்துக்கும் ஃபோட்டோஷூட் எடுத்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் தான் நான் யோசிச்சு வச்சேன், ஆனால் இதில் நடக்கவே மாட்டேங்குதேங்கிற மாதிரி தான் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரியா ஒரு பக்கம் ஃபோட்டோ வந்து வளைச்சி வளைச்சி அந்த ஃபோட்டோகிராஃபர் வந்து இப்படி போஸ்ட் கொடுங்கன்னொன்னே மீனாட்சியும் சரி ஆனந்தும் சரி அப்படியே ஒத்துமையாக வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரெண்டு பேரும் வந்து இறுக்கமாக தான் வந்து ஃபோட்டோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. எடுக்கிறப்ப போக போக லைட்டாக வந்து ஃபோட்டோகிராஃபர் சிரிக்க சொன்னோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னங்க தீபா கலக்குறீங்களே போங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்களேன் ரெண்டு பேரும் வந்து சண்டை சச்சரவுலாம் மறந்துட்டு ஒத்துமையாக போகிறாங்க. இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன் தீபா, ரொம்ப சூப்பர் கலக்கிட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா கிட்ட வந்து கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே சகஜமான முறையில் ரெண்டு பேரும் வந்து சிரிச்சுக்கிட்டு கேஷுவலாக வந்து செம மாசா கெத்தாக வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து ரியா வந்து செம்மையாக வந்து வயிறு எறிகிறாங்க. என்னடா அது ஆரம்பத்தில் பிடிக்காத மாதிரி நின்னா நிச்சயம் ஃபோட்டோவே கொடுக்க மாட்டேன்னா அதுக்கப்புறம் ஃபோட்டோ வந்து எடுக்க ஆரம்பித்தாங்க. சிரிக்க மாட்டேன்னு சொன்னால் சிரிக்க ஆரம்பித்தான். இப்போ சகஜமான முறையில் வந்து நம்மளே வந்து மறக்கடிச்சிருவாங்க போல இருக்கே, ஒரே சீனில் எப்படா அது இவ்வளோ மாற்றம் வந்துச்சுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. தீபா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. பாத்தியா இந்த சின்ன ஃபோட்டோ ஷூட்குள்ளேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இது அந்த ஃபோட்டோலேயே வந்து அவங்க வாழ்க்கை ரொம்ப வந்து அற்புதமான விஷயங்கிறத நிரூபித்து காட்டிட்டாங்க. ஆனால் உனக்கு அப்படியெல்லாம் இல்லைன்னு ரியா.